ஃபைனலா திருப்பதி லட்டு இஷ்யூல உங்க கருத்து என்ன? உங்க ரெண்டு பேரோட கருத்து சொல்லுங்க.
கோமாதா எங்க குலமாதா.
மேடம் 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 இருங்க மேடம்.
உண்மையா இல்லையா?
உண்மை உண்மை.
See, let's not go into the details of how it happened, why it happened. Perumal இருக்காரு, அவரு பார்த்துட்டு இருக்காரு எல்லாத்தையும், கரெக்டா? அவரே ஒத்துக்கிட்டாரு, நம்ம என்ன? அவருக்கு தெரியாதா?
ஏன்னா
நான் கேக்குறேன், அவர் வந்து கனவுல வந்து செருப்பு சைஸ் சொல்றவரு, இத சொல்ல ஏன்? ஏன்
இப்ப ஏதோ politics. ஏன் கேக்குறேன்னா சாய்பாபா இருக்காரு படத்துல,
மேம், நீங்க வந்து விஜய் டிவில வந்து பாத்தீங்கன்னா நிறைய ஷோஸ் வந்து பாத்தீங்கன்னா ஜட்ஜா
ஆமாம் ஆமாம்.
அதனாலதான் இந்த கேள்வி.
இருந்திருக்கீங்க.
சரி,
இப்போ விஜய் டிவில ரீசெண்டா மிகப்பெரிய பிரச்சனை ஒன்று போயிட்டு இருக்கு, பிரியங்கா அந்த மாதிரி.
ஆல்ரெடி பேசியாச்சு அதை பத்தி.
மேடம் லாஸ்ட் டைம் வந்து அந்த அந்த மாதிரி தான் சொல்றேன், செருப்பால் அடிக்க போறேன்னு சொன்னீங்க. அதை வந்து அடிப்பேன் அடிப்பேன் அடிப்பேன்னு சொன்னீங்க.
அடிக்க போறேன்னு சொல்ல.
அதை வந்து யார் மென்ஷன்? ஏன்னா நீங்க சொன்னதுக்கு ஒரு விஷயம் சொன்னீங்க, ஆனா கமெண்ட்ஸ் எல்லாமே வந்து பயில்வான் ரங்கநாதன், தமிழா தமிழா பாண்டியன் அப்படிதான் போட்டு வராங்க.
சரி, எல்லாரையும் லிஸ்ட் போடுங்க, எல்லாத்தையும் அடிப்போம்.
மென்ஷன்
நான் வேற விஜய் டிவி பிக் பாஸோட கர்டன் ரேசர் இவெண்ட்ல இருந்தேன் நான். அக்டோபர் சிக்ஸ்த் வந்து பிக் பாஸ் லான்ச் ஆகுது. Vijay Sethupathi is doing season eight. அதுக்கு முன்னாடி அந்த ஈவெண்ட் வந்து நாங்கள் ஃபர்ஸ்ட் வரோம். ஸோ அதை முடிச்சுட்டு இங்கே வந்தேன்.
தில்ராஜா என்ன சார்?
ரொம்ப நல்லா இருக்கு. வாழ்த்துக்கள். தேங்க்ஸ்ண்ணே, thanks.
தில்ராஜானா என்ன? ஏன்னா நம்ம ராஜாதி ராஜா படம் வந்து நம்ம ரஜினி சார், சரிங்களா?
ஆமாம் ஆமாம்.
அவரை வந்து பேஸ் பண்ணி தான் நீங்க படமே டோட்டலா பண்ணிட்டு இருக்கீங்க. தில்ராஜானா என்ன?
ஆனால் தில்ராஜ்.
ஆக்சுவலி படம் பேர் வேற, நான் சொல்கிறேன். படம் பேர் வந்து ஆக்சுவலி ரஜினி. நான் வந்து ஒத்துக்கிட்டு நடித்த படம் பேர் ரஜினி. ரஜினி அங்கிள் வந்து டைட்டில் ஒத்துக்கல,
அதனால மட்டுமே தில்ராஜா வச்சிட்டீங்க.
ஸோ சேஞ்ச் ஆச்சு.
ஏன் அவரோட
அதனால தான் இவரோட கேரக்டர் பேர் வந்து ரஜினி படத்துல, படம் பேர் வந்து ரஜினி. ஆக்சுவலி நான்
இல்ல மேடம், என்னன்னா அவருக்கு எல்லாத்துக்குமே ஒரு சஜஷன் கொடுப்பாரு, எல்லாத்துக்கும் ஓகே தான் சொல்லுவாரு. ஏன் இந்த படத்துக்கு மட்டும் வேணான்ட்டாரு ரஜினி டைட்டில்?
அப்படி இல்லை,
நிறைய படம் வந்திருக்குல்ல, ரஜினி டைட்டில் நிறைய படம் வந்திருக்கு, எக்ஸ்ட்ராலாம் வந்திருக்குல்ல.
இல்ல ரஜினின்னு வரல. எம்ஜிஆர், சிவாஜி, ரஜினி, கமல்லாம் விட்டுருங்க, என்கிட்டலாம் சண்டை போட முடியாதுன்ற அதை விட்டுருங்க. பட் அது விட்டுருங்க, அது அது விஷயம் இல்லை. ஸோ அப்படி ஆரம்பிச்சு வந்ததுதான் தில் ராஜா.
ஏன்னா ரஜினியை வந்து இதுல கொண்டாடிக்கிட்டு இருக்கீங்க,
மேடம், ரஜினி ரஜினி பேர் வேணான்னு ரஜினி சொன்னாருங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ரஜினி இதுல வந்து கொண்டாடிக்கிட்டு இருக்கீங்க. அவருக்கு இந்த கதை கண்டிப்பா சொல்லியிருப்பாங்க.
இல்ல சொல்ல இல்ல, அவருக்கு தெரியாது,
ஓ, அதனாலதான் வேணான்ட்டாரோ?
மேடம் கேமரா பார்த்து.
உண்மையா அவருக்கு தெரியாது, அவருக்கு தெரியாது. அண்ட் ஜஸ்ட் ஒரு சி எல்லாருக்குமே வந்து என்னன்னா அவங்க பேரு வச்சு ஒரு படம் எடுக்கும் போது வந்து யோசனை வரும் இல்லையா, என்ன எடுப்பாங்க, என்ன ப்ரொஜெக்ட் பண்ணுவாங்க தெரியாது. அந்த மாதிரி ஒரு விஷயம் தான். பட் இவங்களும் அப்ரோச் பண்ணல. ஏ வெங்கடேஷ் சார் எப்படின்னா, அவருக்கு இருக்கிற இன்ஃப்ளூயன்ஸ், அவருக்கு இருக்கிற கனெக்ஷன்ஸ் வந்து வேற லெவல், பெரிய லெவல் டைரக்டர் அவர். ஆனா அவர் அது எதுவுமே யூஸ் பண்ண மாட்டார்.
அவர் அந்த மாதிரி வந்து போக மாட்டார். அதனால அவர் கேட்கல, அவ்வளவுதான்.
மேடம், ரஜினி பேரு ரஜினி வேணான்னு சொல்லலாம். தில்ராஜும் ஒரு பெரிய ப்ரொடியூசர் ஆச்சே, விஜய் வச்சு அவ்வளோ பெரிய படம்லாம் பண்ணி அவரு டைலாக் வேற படத்துல வச்சிருக்கீங்க. சாங் வேணுமா சாங் இருக்குது, ஃபைட் வேணுமா ஃபைட். அவர் எதுவும் வருத்தப்படுவாருன்னு யோசிக்கலையா?
யோசிச்சேன்னா அவர்கிட்ட பேசணும். அப்போ அவர் அண்ணன் வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லைனாரு.
அவர் பப்ளிசிட்டி
அவர் மீட் பண்ணலான்னு போகும்போது அவர் நம்ம power power star Pawan Kalyan sir வந்து எலெக்ஷன் ஜெயிச்சதுனால அதில் பிஸியாக இருந்தார். போக முடியல.
பிரச்சனை வரலங்க.
இந்த வீக்ல
அதே மாதிரி இப்ப இந்த டயத்துல இந்த படத்தை ரிலீஸ் பண்ணிருக்கீங்க, ஏன் கேட்கிறேன் அந்த கேள்வி என்ன, இப்ப படத்துல உள்ள பாக்குறப்ப எனக்கு முன்ன பின்ன இருந்தவங்களாம் நீங்க ஜெயம் ரவி லுக்ல இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்ப ஜெயம் ரவி ஒரு பெரிய இஷ்யூ போயிட்டு இருக்கு. இந்த டயத்துல இந்த படத்தை ரிலீஸ் பண்ணா ஒரு பெரிய பப்ளிசிட்டி கிடைக்குங்கிற பிளானா?
சும்மா வாய மூடுங்க.
இல்ல
ஏங்க இதுக்கும் அதுக்கும் என்ன சம்பந்தம் அண்ணா?
இல்ல அவர் லுக் அந்த லுக் இருக்காருன்னு எல்லாருமே சொல்றாங்கல்ல,
அது ஓகே, அதுக்கும் ஜெயம் ரவி பிரச்சனைக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு?
நம்ம படத்துக்கு பப்ளிசிட்டியா பண்ணிப்போம்னு தான் கேட்கிறேன் நானு.
அதுக்கும் இதுக்கும் சம்பந்தமே கிடையாது. இந்த படம் நாங்க எடுத்து டூ இயர்ஸ் ஆகுது.
இல்லை, நான் அந்த மாதிரி
ஆக்சுவலி டூ இயர்ஸ் ஆச்சு.
இது.
படத்தோட ப்ரொடியூசர் பழனிவேல் ஏன் வரல இது வரைக்கும்? எந்த ஒரு ப்ரொமோஷனுக்கு எதுவுமே வரல.
பட் ஏ வெங்கடேஷ் சாருக்காக தான் வந்தேன். பிளஸ் this கை. ஏன் இந்த கைனா எனக்கு I don't know him actually. நான் ஒரு ரெண்டு நாள் தான் ஒர்க் பண்ணேன். ஆனா ஒரு ப்ரொடியூசரோட வலி என்னங்கிறது எனக்கு சத்தியமா தெரியும். ஒரு ஆர்டிஸ்டா இருந்து இப்போ யாரோ கேட்டாங்க ப்ரொடியூசர் பத்தி, சுச்சுவேஷன் சர்க்கம்ஸ்டான்சஸ் தான். படம் ரிலீஸ் ஆகணும், அவ்வளோதான். யார் இருக்காங்க யார் இல்லைங்கிறது முக்கியம் கிடையாது. படம் ரிலீஸ் ஆகணும். நல்ல படங்க. எனக்கு எனக்கு பார்த்த வரைக்கும் நிஜமா சொல்றேன், நான் ஒரு ஆர்டிஸ்டா தான் பேசுவேங்க. எனக்கு ஏ வெங்கடேஷ் சாரை வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும் ஒரு டைரக்டரா. இன்னைக்கு ட்ரெண்ட்ல ஒரு டைரக்டர் என்ன எடுப்பாரோ அந்த விஷுவல் வந்து அவர் கொடுத்துருக்காரு. அது அது எனக்கு ரொம்ப பிரம்மாண்டமா இருந்தது.